Hello friends, welcome to Sana`s channel. இன்றைக்கி ஒரு அருமையான ராகி பக்கோடா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ ராகி பஜ்ஜி, தூள் பஜ்ஜி இப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அவங்க ஊர் சைடு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு நான் எடுத்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் வெயிலில் வந்து நல்லா ராகி வாங்கி காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது கூடவே கால் கப்பு போல் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது கூடவே நான் தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ண போகிறேன். ஸோ நார்மலாக நம்ம பக்கோடா எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ராகி பக்கோடாங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. இது நார்மலாக எப்போதும் போல தான் இருக்கும். ஸோ இது கூட பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸாக பெரிய வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பாப்பா இருக்கிறதுனால நான் வந்து சும்மா ஜஸ்ட்டு த்ரீ பீஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி துருவின இஞ்சி, கட் பண்ண கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலை இல்லாமல் இது கூடவே நான் வந்து முட்டைக்கோஸ் வந்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்குவோம். வெஜிடபிள்ஸ் இது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாங்க, ஒன்றுமே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கேபேஜுங்கையில் அது நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஸோ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். சா சால்ட்டு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் then முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கடிப்படும் போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்கிறதுனால நான் வந்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிரட்டும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்தோடனே தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. ஸோ நம்ம தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து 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 பிசைஞ்சுக்கோங்க. ஸோ ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த பக்கோடா போட வராது. தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து எண்ணெய் எண்ணெயும் நிறையா குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நான் எந்த எந்த மாதிரி பக்குவத்தில் இதில் செஞ்சுருக்கேனோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் இருக்கும், ஹெல்த்தியான ஸ்நாக்காகவும் இருக்கும். அண்ட் then இதுதான் ராகி பக்கோடா அப்படிங்கிறது குழந்தைங்க கண்டிப்பாக தெரியவே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது மா இது மாதிரி நீங்கள் ந எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பக்கோடா போடுவோம்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரித்து பிரித்து நீங்கள் போட்டு எடுத்து எடுத்துருங்க, போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா வேக விடுங்க. ஸோ திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஒரே பக்கமாக போட்டாலும் கரிஞ்சு போயிடும். ஸோ திருப்பி திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம வந்து நார்மலாக ஈவினிங் டயத்தில், இந்த மழை டயத்தில் வந்து ஒரு டீயோட ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 இவ்வளோ நாள் என்னோடய சேனல் எல்லாத்தையும் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் then பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வேக விட்டு வேக வெந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த பக்கம் திருப்பி திருப்பி போட்டுக்கணும். ஸோ நல்லா க்ரன்ச்சி ஆனதுக்கப்புறம் நமக்கே தெரியும் இல்லையா, ஒரு பக்கோடா பக்குவத்துக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கிரும். ஸோ அப்படின்னாவே நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ரன்ச்சி ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் வந்து பேப்பர் ஒன்று போட்டுக்கோங்க. ஸோ நம்ம அந்த எண்ணெயெல்லாம் வந்து அதை இழுத்துரும். ஸோ ரொம்ப எண்ணெயாக இருக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப எண்ணெயாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி பேப்பர் எடுத்து ஒரு பவுலில் நான் ஆட் பண்ணிட்டேங்க. ஸோ இதை வந்து ஒரு டீயோட நம்ம ஈவினிங்கில் சாப்பிட்லாம். இல்லை பசங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு கூட நம்ம சாம்பார் ரைஸு, டால் தயிர் சாதம் இது கூட நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.